ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவன் பெயர் சூர்யா அலுவலக வாசலிலேயே அவள் நின்று கொண்டிருந்தாள் இவன் ஸ்கூட்டரை அவள் அருகில் நிறுத்தினான் அவள் முகம் பூவாய் சிரித்தது கரெக்டாக வந்துட்டீங்களே எங்கே லேட் ஆக்கிடுவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன்ப்பா சரையோ சொல்லிக்கொண்டே பின்பக்கம் அமர்ந்தாள் என்ன ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாமா சூர்யா கேட்டான் சாரிப்பா நாலரைக்கு மீட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க கொஞ்சம் தயங்கினாள் சூர்யா திரும்பாமலே சொன்னான் வேண்டாம் சரியோ சும்மா கேட்டேன் இல்லை பத்திரிக்கவையில் நிறுத்துங்க நிறுத்தினான் காஃபியை உறிஞ்சிக்கொண்டே கேட்டான் எப்பவும் உங்கள் இலக்கிய மீட்டிங் ஆறு மணிக்கு மேலே தானே நடக்கும் இன்றைக்கி என்ன நாளரைக்கே அது வந்து இன்றைக்கி பேச போகிறவர் ரொம்ப பிஸியானவர் பெங்களூர்காரர் இங்கே பேசிவிட்டு நைட்டே ட்ரெயினில் திரும்புகிறார் அதான் அப்படியா நம்ம ரவி வருவானா வர்றேன்னு சொல்லியிருக்காரு சரி நான் எட்டு மணி போல் வந்து உன்னை அழைச்சிட்டு போகிறேன் வேண்டாம்ப்பா நானே பஸ் பிடிச்சு வந்துடுறேன் நான் வர்றதுன்னா வரேன் சரியோ உங்கள் வீட்டில் உன் அண்ணா உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு அழைச்சிட்டு போவான்னு சொல்வேன் அவனுக்கும் லிட்ரேச்சர் இன்ட்ரெஸ்ட் உண்டு ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே ஏன் வருத்தமாக இருக்கா சரியோ சே அதெல்லாம் கிடையாதுப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ் ஆர்கிடெக்சரில் நீங்கள் பெரிய ஆள் உங்களோட புதுமையான சிந்தனை இதெல்லாம் எனக்கு இல்லையே சூர்யா வாய்விட்டு சிரித்தான் ரவி யாரோ ஒரு தாடிக்காரனிடம் பேசிக்கொண்டிருந்தான் இவர்களை பார்த்ததும் சிரித்து கொண்டே வந்தான் ஹாய் சூர்யா வாங்க மேடம் வந்துட்டாரா ரவி சரியோ அவசரமாக கேட்டாள் லாஜில் இருக்கார் இன்னும் இங்கே அப்பாடி நான் லேட்டுன்னு நினைச்சேன் நான் வரட்டான் சூர்யா கேட்டான் எங்க வீட்டுக்கு தானே ஆமாம் கொஞ்சம் டிசைன்ஸ் போடணும் சரி நான் பஸ்லேயோ அல்லது ஆட்டோவிலையோ வந்துடுறேன் நீயும் இருந்துட்டு போயேன் சூர்யா நல்லா பேசுவார் ரவி கேட்டான் இதெல்லாம் ஜீவிங்க சமாச்சாரம் என்ன விட்டுடுப்பா கேலியாய் கை கூப்பினான் சரியோ வாய்ப்புத்தி சிரித்தாள் அதான் ஏன் சார்பில் சரியோ இருக்காளே வரட்டுமா சரியோ கையசைத்தாள் மனசு சந்தோஷமா இருந்தது ஸ்கூட்டரை திருப்பினான் வீட்டில் அம்மா தனியாக இருப்பாள் ஸ்கூட்டரின் வேகம் கூடியது அம்மா முன்பக்க தோட்டத்தில் குனிந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள் இவன் ஸ்கூட்டர் சத்தம் கேட்டதும் நிமிர்ந்தாள் கையை உதறி கொண்டு வந்தாள் கேட்டை விலக்கி திறந்தாள் இவன் ஸ்கூட்டரை தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்தான் அம்மா மௌனமாய் பின்தொடர்ந்தாள் சரையூ வரலையா அம்மா கேட்டாள் காலையிலே சொன்னாலே ஏதோ இலக்கிய கூட்டம்னு எப்படி போனா தான் கொண்டு விட்டுட்டு வரேன் திரும்பி வர்றப்ப எப்படி வருவா நீ போகணுமா இல்லை பஸ்ல வந்துடுவா தனியாவா ராத்திரி லேட்டாயிட்டா என்ன பண்ணுறது நம்ம ரவி இருக்கான் அவன் அழைச்சிட்டு வரவான் ஆமாம் அவன் ஒரு வேலை இல்லாத பையன் அம்மா முணுமுணுத்தாள் இவன் முகம் பழுவ பின்பக்கம் போனான் முகம் துடைத்து கொண்டு வரும்போது அம்மா காஃபி ஆற்றி கொண்டிருந்தாள் தலை சீவினான் மெல்ல பவுடர் ஓட்டினான் அம்மா மௌனமாய் காஃபி டம்ளரை நீட்டினாள் இவன் வாங்கி கொண்டு அம்மா முகத்தை பார்த்தான் என்னவோ சொல்ல விரும்புகிறாள் என்னம்மா அம்மா தயக்கமாக சொன்னாள் இதெல்லாம் நல்லா இருக்கா சூர்யா எதுமா இப்படி அடிக்கடி இலக்கிய கூட்டம்னு போயிட்டு ராத்திரி வர்றது இவன் மௌனமாய் இருந்தான் அம்மா ஏதோ சிக்கல் பண்ணுகிறாள் மாதம் ஒரு கூட்டம் தானே நடக்குது போயிட்டு வரட்டுமே அவங்க ஊரில் வாரம் ஒரு கூட்டம் நடக்குமாம் இவளுக்கு இதில் ரொம்ப விருப்பம் கல்யாணமாகி நாலு மாதம் ஆகல அதுக்குள்ளேயே இப்படி அம்மா வாக்கியத்தை பூர்த்தி பண்ணாமல் போனாள் இவன் சோஃபாவில் அமர்ந்தான் புத்தகத்தை புரட்டினான் மனசு பதியவில்லை அம்மாவிடம் பேச வேண்டும் போலிருந்தது எழுந்து வெளியே வந்தான் அம்மா வாசலில் ஒரு சைக்கிள் காரனிடம் பேசி கொண்டிருந்தாள் சைக்கிள்காரன் ஒரு மூட்டையை தூக்கி வந்து தோட்டத்தில் அம்மா காட்டிய இடத்தில் போட்டுவிட்டு போனான் இவனுக்கு ஆச்சரியமா இருந்தது என்னம்மா மூட்டை இது செம்மனடா எதுக்குமா குன்னர்லேருந்து புதுசாக ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்தேனே அதுக்கு தான் அது நம்ம மண்ணில் பிடிக்காதுப்பா செம்மண்ணில் தான் வளருமாம் அதான் இவன் அள்ளிட்டு வர சொன்னேன் ஏவான் சாதாரண ஒரு ரோஜா செடிக்கே அதனோட பழைய சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக எங்கிருந்தோ மண் கொண்டு வர சரையூக்கும் அதை செய்யக்கூடாதுங்கிற என்ன நியாயம் இது சரையூக்கம் நம்ம வீடும் மண் தானே அவள் வேறு ஊன்றி வளர நாம் பழைய சூழ்நிலையை உருவாக்குறது தப்பாமா அம்மா செம்மனையே வெறித்து கொண்டிருந்தாள் தெளிந்து விடுவாள்